Welcome to Ashidhas kitchen. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்பவே டேஸ்ட்டான ஒரு பொங்கல் எப்படி வைக்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். நார்மலாக நம்ம வைக்கிற பொங்கல் தாங்க, வெண்பொங்கல். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாயில் போட்ட உடனே அப்படியே கரைஞ்சி போயிருங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் எப்படி வைக்கிறதுன்னு. நான் வந்து இப்போ பச்சரிசி எடுத்திருக்கேங்க. இந்த பொங்கலுக்கு வந்து புழுங்கல் அரிசியை விட பச்சரிசி தான் சூப்பராக இருக்கும். இப்போ பச்சரிசி வந்து பாருங்கள், நான் வந்து 2 டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேங்க. 2, 3, நான் வந்து ஒரு 8 பேருக்கு பண்ணுறேங்க. 8 பேருக்கு இந்த அளவுக்கு நான் வந்து பண்ணுறேன். இப்போ வந்து பெரிய டம்ளருக்கு நான் வந்து 3 டம்ளர் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. 600 அரிசி பக்கத்தில் எடுத்திருக்கேன். 3 டம்ளர் அரிசிக்கு 1 டம்ளர் அளவுக்கு பருப்பு எடுத்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்குங்க. நல்லா ஒன்று போல் குழஞ்சி வந்துடும். பருப்பு வந்து இந்த அளவு போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம தோசைக்கெல்லாம் போட்டோம்னா 4க்கு 1 போடுவோம். இந்த உளுந்து சோறு, பருப்பு சாதம், பொங்கல் இதுக்கெல்லாம் வந்து 3க்கு 1 போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ 3 டம்ளர் அரிசிக்கு 1 டம்ளர் பருப்பு போட்டிருக்கேங்க. நல்லா வாஷ் பண்ணி வச்சாச்சு. இது வந்து நான் என்ன போட்டிருக்கேன்னா பச்சரிசி தான் போட்டிருக்கேன். இப்போ ஒரு குக்கர் எடுத்து வச்சுட்டு அதில் தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாங்க. தண்ணி விட்டுட்டு இப்போ அரிசி எல்லாத்தையும் அதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அந்த அரிசியெல்லாம் அதில் போட்டுடலாங்க. அரிசியை போட்டுட்டு இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாங்க. அரிசிக்கு தேவையான அளவு உப்பு போட்டு விசில் மூடி வச்சு ஒரு 3 விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், எனக்கு ஒரு 3 விசில் வந்துருச்சு. நல்லா குழஞ்சிருச்சுங்க. சாதத்தை பாருங்கள், அரிசியும் பருப்பும் நல்லா ஒன்று போல் வெந்து வந்திருக்கு. சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த டைமில் இந்த மாதிரி நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா குழஞ்சிருக்கு, நல்லா சேர்ந்தாக்கில் இருக்குது. இந்த மாதிரி தான் இருக்கணும். பொங்கலுக்கு வந்து ரைஸ் ரைஸாக இருந்தால் நல்லா இருக்காது. இந்த மாதிரி இருந்ததுன்னா ரொம்ப நல்லாயிருக்குங்க. இப்போ இதை வந்து அப்படியே எடுத்து வச்சுட்டு இப்போ என்ன பண்ணணும்னா, நம்ம வந்து இதுக்கு இஞ்சி, பூண்டு, இஞ்சி, மிளகு, ஜீரகம் இதெல்லாம் வந்து அரைச்சி சேர்த்துக்கலாங்க. நம்ம வந்து முழுசு முழுசாக போட்டோன்னா அப்படி வாயில் வரும். இதை அரைச்சி போட்டிங்கன்னா அதோட டேஸ்ட்டே ரொம்ப நல்லாயிருக்குங்க. நீங்கள் ஒரு வாட்டி இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இஞ்சியை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மிளகையும் போட்டாச்சு. இதோட கொஞ்சம் ஜீரகம், இது எல்லாத்தையுமே போட்டு மிக்சியில் வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா கொர கொரன்னு அரைச்சிட்டு பாருங்கள். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துட்டு இப்போது இதை என்ன பண்ணணும்னா, நம்ம வந்து நல்லா எண்ணெயில் நல்லா தாளித்து இதில் வந்து கொட்டிடலாங்க. நல்லா கருகாத அளவுக்கு வறுத்துட்டு பொங்கலில் கொட்டிடலாம். இது வறுக்கும்போது 2 மிளகு வந்து முழு மிளகு 2 மிளகு அப்படியே போட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், நான் அரைச்சி வச்சுருக்கிறத வந்து ஆட் பண்ணிட்டேங்க. இஞ்சி, அதுக்கப்புறம் மிளகு, ஜீரகம், இது 3 அரைச்சிருக்கேன். இதை வந்து நல்லா வதக்கிக்கோங்க. கோயிலில் நம்ம கொடுப்பாங்க பாருங்களேன் பொங்கல், அதை விட அதே டேஸ்ட்டை விட கொஞ்சம் நல்லா தாங்க இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். இப்போ பாருங்கள், மிளகையும் இதில் போட்டுக்கலாம். போட்டு இப்போ பாருங்கள், கரெக்டான பதமாக வந்திருக்கு பாருங்கள்.
இந்த மாதிரி கரெக்டாக இந்த அளவு வந்தால் போதும். இதை விட ரொம்ப கருகிரும். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இதை அப்படியே நம்ம பொங்கலில் வந்து கொட்டிடலாம். இப்போ நல்லா கரெக்டாக ஃப்ரை ஆகிருக்கு. இதை அப்படியே நம்ம பொங்கலில் வந்து கொட்டிடலாங்க. பாருங்கள், பொங்கலில் கொட்டியாச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து திரும்ப ஒரு கடாயை வச்சு அதில் கொஞ்சம் நெய் விட்டுக்கலாங்க. நெய் விட்டுட்டு நெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் கொஞ்சம் முந்திரி பருப்பை தாளித்து இதோட போட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், நெய் வந்து நல்லா சூடாயிருச்சு. இப்போ முந்திரி பருப்பு வந்து தாளித்து இதோட போட்டிருக்கேங்க. எங்கிட்ட நெய் கம்மியான அளவு தாங்க இருந்தது முந்திரி பருப்பு. நீங்கள் இன்னும் கொஞ்சம் முந்திரி பருப்பு போடுறதா இருந்தால் கூட இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் போட்டுக்கலாங்க. இப்போ நல்லா எல்லாத்தையும் நல்லா சேர்ந்தாக்கில் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அப்படியே எடுத்தீங்கன்னா நல்லா அப்படியே ஒட்டாமல் சூப்பராக வந்திருக்கும். நமக்கு தண்ணி எல்லாமே கரெக்டான அளவில் வச்சுருந்தோன்னா சூப்பரான பெர்ஃபெக்டான பொங்கலாக கிடச்சிருக்குங்க. நல்லா சூப்பராக இருக்கும் பாருங்கள் பொங்கல். அப்படி வாயில் போட்டாலே கரைஞ்சி போயிடும். அந்த அளவு நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க இது. நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கங்க. ரொம்பவே டேஸ்ட்டான பொங்கல் ரெடி ஆயிருச்சு. உங்களுக்கு என்னோடய சமையல் ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை மறக்காமல் Ashidhas Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கு வந்து சூப்பரான ஒரு சாம்பார் வச்சுருக்கேங்க. நான் வந்து சாம்பார் வீடியோ இன்னொரு நாள் போடுறேன். பாய்ங்க. நாளைக்கு என்ன சமையல்ன்றதை இன்னொரு வீடியோவில் பார்த்துடலாம்.